ஹமாஸின் முக்கிய தளபதிகளை அழித்து விட்டதாக இஸ்ரேல் கூறும் நிலையில் அதனை ஹமாஸ் மறுத்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படையான ஐடிஎஃப் தனது எக்ஸ் தளத்தில் ஹமாஸ் காசா கரையின் மிகப்பெரிய படைப்பிரிவின் நான்கு முக்கிய தளபதிகளை அழித்து விட்டோம், அதில் ஹமாஸின் மூத்த தலைவர்களும் இருந்தனர். மத்திய காசா உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள ஹமாஸின் ஆயுத குழுக்களையும் குறிப்பிடத்தக்க அளவில் அழித்து விட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளது. இதனை ஹமாஸ் மறுத்துள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த அமைப்பின் பொலிட் பீரோ உறுப்பினர் ஒசாமா ஹம்தான் என்பவர், காசாவின் சதுப்பு நிலத்தில் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கி வருகிறது. இன்னும் எத்தனை நாட்கள் போர் நடைபெற்றாலும் எங்கள் தரப்பு அதனை சமாளிக்கும் வகையில் முழுமையாக தயார் நிலையில் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இருதரப்பு அறிக்கைகள் பற்றி கருத்து கூறியுள்ள தோஹா பல்கலைக்கழகத்தின் ஊடகப் பிரிவு பேராசிரியர் முகமது எல் மஸ்ரி என்பவர், ஹமாஸை வீழ்த்துவதுதான் இஸ்ரேல் படையின் ஒரே நோக்கம், ஆனால் இதுவரை அது நடக்கவில்லை. ஹமாஸின் குறைந்த அளவிலான வீரர்கள் மட்டுமே இந்த போரில் உயிரிழந்துள்ளனர். அந்த அமைப்பு முழு பலத்துடன் தொடர்ந்து உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.